சிவாய நம. கம்பக் கரிக்கும் சிலந்திக்கும் நல்கிய கண்ணுதலோன் உம்பர்க்கு நாதர்க்கு ஒளிவிளக் கேற்றரற்கு உடல் இலனாய் கும்பத் தயிலம் விற்றுஞ் செக்குழன்றும் கொள் கூலியினால் நம்பர்க் கெரித்த கலிவொற்றி மாநகர்ச் சக்கிரியே. அனைவருக்கும் வணக்கம். இறையனார்க்கு திருவிளக்கேற்றும் பணியில் இடையூறு ஏற்பட்டதால் தன் கழுத்தை அரிந்து உதிரத்தையே எண்ணெயாக்க முயன்ற கலியநாயனாரைப் பற்றி இப்பதிவில் காண்போம். தொண்டை மண்டலத்தில் உள்ள திருவொற்றியூரிலே சக்கரப்பாடி என்னும் இடத்தில் செக்கார் குலத்திலே பிறந்தவர் கலியர் என்பார். இவர் பெருஞ்செல்வந்தர். இவர் பெருஞ்செல்வந்தரான போதிலும் பொருள் மீது நாட்டம் கொள்ளாமல் இறைவனின் அருளைப் பற்றியே எப்போதும் சிந்தை கொண்டிருந்தார். கலியநாயனார் நிறைய செக்காலைகள் வைத்திருந்தார். செக்கு ஆட்டி அதில் வரும் எண்ணெயை கொண்டு திருவொற்றியூரில் எழுந்தருளியிருக்கும் படம்பக்க நாதருக்கு விளக்கிடுவார். கோவிலெங்கும் அகல் வைத்து தீபங்களால் நிறைத்திடுவார். இப்படி விளக்கேற்றுவதை தன் அன்றாடக் கடமையாகவே செய்து வந்தார். இவரை சோதிக்கவும் இவரின் புகழை உலகுக்கு உணர்த்தவும் இறை திருவுளம் கொண்டது. அதனால் கலியநாயனாரை வறுமை சூழ்ந்தது. ஆனாலும் அப்பெருமகனார் தம் மரபிலிருந்து மாறாமல் விளக்கேற்றும் திருப்பணியை செய்து வந்தார். அவரிடமுள்ள பொன் பொருள் மனை இவைகளை விற்று திருவிளக்கு திருப்பணியை தொடர்ந்தார். இறை இன்னும் அவரை புடம் போட்டது. அதனால் அவருடைய உறவினர்களின் செக்காலையில் உள்ள எண்ணெயை வாங்கி அதை விற்று வந்த பணத்தை கொண்டு தம் திருப்பணியை தொடர்ந்தார். சில நாட்களுக்குப் பிறகு அவர்களும் எண்ணெய் கொடாதொழிந்தனர். அவர் மனந்தளர்ந்து செக்காலைக்குச் சென்று கூலிக்கு வேலை செய்து அதில் வரும் பொருளைக் கொண்டு திருவிளக்கிட்டார். இப்படியே சிறிது நாட்கள் சென்றது. பிறகு செக்கு ஆட்டும் தொழில் பல்கிப் பெருகவே அதிலும் இவருக்கு வருமானம் குறைந்து பிறகு அதுவும் நின்று போனது. ஒரு நாள் மிகுந்த கவலையோடு தம்முடைய மனையாளை விற்பதற்கு துணிந்தார். அதற்காக நகரமெங்கும் திரிந்து வாங்குவார் இல்லாமையால் மனந்தளர்ந்து ஆலயத்தை அடைந்தார்.
பிறகு திருவிளக்கேற்றும் சமயத்தில் திருவிளக்கேற்றும் பணி தடைபட்டால் நான் இறந்துபடுவேன் என்று கூறியபடி அகல் பரப்பி திரியிட்டார். பின்பு எண்ணெய்க்கு பதிலாக இரத்தத்தையே நிறைக்கும் பொருட்டு வாளினால் தன் கழுத்தை அரிந்தார். அப்போது கருணை பெருங்கடலான எம்பெருமான் கலியநாயனாரின் கையை பிடித்து தடுத்தாட்கொண்டார். அவர்தம் பக்தியை மெச்சி இடப வாகனத்திலே பார்வதியுடன் காட்சி தந்து கயிலைக்கு அழைத்துச் சென்றார். கலியநாயனார் அடியாருள் ஒருவரானார். கலியர்க்கும் அடியேன். திருச்சிற்றம்பலம்.